மன உளைச்சலுக்காக வந்த பெண்ணிடம் எல்லை மீறிய பாதிரியார். யூடியூப்களில் கதை கதையாய் அளந்துவிட்ட ஃபாதருக்கு சிறையை சுற்றி காட்டிய போலீசார். சென்னை மந்தவெளி பகுதியைச் சேர்ந்த 26 வயது இளம்பெண் குடியிருப்பு ஒன்றில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். அதே குடியிருப்பில் வசித்து வரும் 50 வயதாகும் கெனிட்ராஜ் மந்தவெளி மாதா சர்ச் ரோட்டில் உள்ள ஆட்டுக்குட்டி சபை சர்ச்சில் ஃபாதராக இருக்கிறார். அந்த பெண் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சர்ச்சுக்கு சென்று ஃபாதர் கெனிட்ராஜை சந்தித்து ஆசி பெறுவது வழக்கம். ஆனால் கடந்த சில நாட்களாக செல்லவில்லை என கூறப்படுகிறது. மீண்டும் ஒரு நாள் அந்த பெண் வந்தபோது ஃபாதரிடம் தான் மன உளைச்சலில் இருப்பதாக அந்த பெண் கூறியதாக கூறப்படுகிறது. அதற்கு உனக்கு உடம்பில் ஆவி பிசாசு ஏதாவது இருக்கலாம், நீ எனது வீட்டுக்கு வா, நான் சரி செய்கிறேன் என கூறி அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. கடந்த 16ஆம் தேதி ஃபாதர் கெனிட்ராஜ் வீட்டிற்கு அந்த பெண் சென்றதும் ஃபாதர் தனது வேலையை காட்டியுள்ளார். அந்த பெண்ணுக்கு தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதிர்ச்சி அடைந்து அந்த பெண் அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டார். இது குறித்து அந்த பெண் தனது கணவரிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் நேற்று மயிலாப்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தைரியமாக புகார் அளித்துள்ளார். போலீசார் விசாரணை நடத்தி கிறிஸ்தவ ஃபாதர் கெனிட்ராஜை கையும் களவுமாக பிடித்தனர். இந்த ஃபாதர் தேனாம்பேட்டையில் உணவகம் ஒன்றை நடத்தி வருகிறாரா. இவர் சிறந்த மீனவன் என்ற விருதை தமிழக அரசிடமிருந்து பெற்றுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. பாதிரியார் என்ற போர்வையில் பெண்ணிடம் அத்துமீறியதால் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார்.
சுற்றுலா செல்லலாம் என்று ஆசையாக கிளம்பிய வேன் காருடன் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட கோர விபத்து. 18 உயிர்களுடன் கவிழ்ந்த வேன் அப்பளம் போல் நொறுங்கிய காரில் சிக்கி பரிதாபமாக பறிபோன 3 உயிர்கள். தேனி மாவட்ட எல்லை பகுதியான காற்றோடு பகுதியில தேனி நோக்கி சென்ற கேரள மாநில கார் ஒன்னும் அதே நேரத்துல தேனியில இருந்து ஏற்காடு நோக்கி சுற்றுலா போலாம் அப்படின்னு சென்ற சுற்றுலா வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்குது. இந்த விபத்துல கார் அப்பளம் போல் நொறுங்கிய நிலையில வேன் சாலையிலேயே கவிழ்ந்து கிடந்திருக்குது. இந்த விபத்துல கார்ல பயணித்த 4 நபர்கள்ல 3 நபர்கள் அப்பளம் போல் நொறுங்கி கிடந்த காரோட இடிபாடுகளுக்குள்ள சிக்கி சம்பவ இடத்திலேயே பலியாகியிருக்காங்க. மேலும் இன்னொருத்தர் பலத்த காயத்தோட உயிருக்கு ஆபத்தான நிலையில தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. முதல் கட்டமா காவல்துறை விசாரணையில கார்ல வந்தவங்க கேரள மாநிலம் கோட்டயத்தை சேர்ந்தவங்க அப்படின்றது தெரிய வருது. மேலும் வேன்ல வந்த 18 நபர்கள் படுகாயங்களோட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர்கள் விசாரணையும் நடத்திட்டு வராங்க.